வணக்கம், நான் Annachi Arumugapandian. அருமை நண்பர்களே, மும்பையில் திருமணம் நடக்கின்ற முதல் நாள் அல்தி விழா என்று ஒன்று வைப்பார்கள். அல்தி என்றால் மஞ்சள். மஞ்சளை தேய்க்கின்ற தேய்த்து வாழ்த்து சொல்கின்ற ஒரு விழா. மணப்பெண்ணுக்கு உடல் முழுவதும் மஞ்சளை தேய்த்து அவர்களுக்கு வாழ்த்து சொல்வார்கள். இந்த விழாவிலே கண்டிப்பாக உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோரும் கலந்து கொள்வார்கள். இதிலே ஒரு திருத்தம் என்னவென்றால், இந்த விழா சமீபத்தில் நமது ஊரிலே நடந்தது. என்ன காரணம்? இந்த மணப்பெண் மும்பையிலே படித்தவர், மும்பையிலே வளர்ந்தவர். ஆனால் கல்யாணத்தை நமது ஊரிலே வைக்க வேண்டும் என்று தாய் தந்தையர்கள் விரும்பிய காரணத்தினால் திருமணத்தை நமது ஊரிலே வைத்தார்கள். ஆனால் அந்த பெண் ஒரு நிபந்தனை செய்தார், கொடுத்தார். அதாவது எனக்கு கண்டிப்பாக அல்தி விழா வைக்க வேண்டும் என்று. ஆனால் ஊருக்கு இது புதுமையாக இருக்குமே என்று நினைத்த தாய் தந்தையர்கள் மகளின் விருப்பத்தை நிறைவேற்ற முடிவு செய்தார்கள். அதன்படி ஊரிலே இதை நடத்தி காட்டினார்கள். அப்படி நடத்தி காட்டுகின்ற போது இந்த மணப்பெண்ணிற்கு பிடித்தமான தோழிகள் மும்பையிலிருந்து ஏராளமானவர்கள் வந்து அவர்களுக்கு மஞ்ச அல்தியை அந்த மஞ்சளை தேய்த்துட்டு வாழ்த்து சொல்லி ஆடி பாடி மகிழ்ந்த காட்சி நமது ஊருக்கு ஒரு புதுமையான நிகழ்ச்சியாக இருந்தது. இந்த நிகழ்ச்சி நமது ஊரிலே முதல் முறையாக நடக்கிறது. இது மும்பை நிகழ்ச்சி நமது ஊருக்கு வருகை தந்திருக்கிறது. புதுமையை என்றும் இரு கரங்கூப்பி வரவேற்பது நம்முடைய தமிழர்களுடைய இயல்பு. அந்த வகையில் இனிவரும் காலங்களில் இந்த நிகழ்ச்சி நமது ஊரிலே எல்லா இடங்களிலும் நடக்க நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போது இந்த விழா அள்ளி அந்த மஞ்சளை தேய்த்த பிறகு அந்த மணப்பெண்ணை ஆடச் சொல்கின்றார்கள். ஆடி பாடி மகிழ்கின்றார்கள். ஒரு அழகான பாடலுக்கு அந்த பெண் ஆடுவதற்கு தயாரானார். அந்த பாடலை எங்களால் போட முடியாது. காரணம், காப்பி ரைட் என்கின்ற பிரச்சனை வந்து விடுகிறது. முத்து முத்து பல்ல அழகி என்கின்ற அந்த பாட்டுக்கு ஆடினார்கள். சீமையில பேரழகி செஞ்சி வச்ச மரழகி என்கின்ற அந்த பாடல் மிக பிரசித்தி பெற்ற பாடல். அந்த பாடலுக்குத்தான் அவர்கள் ஆடிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அந்த பாடலை எங்களால் தர இயலவில்லை. அதே போல அவர்கள் பாடி ஆடி மகிழ்ந்த காட்சியை கிராமத்தில் இருக்கவர்கள் வாய் பிளந்து பார்த்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மணப்பெண் இப்படியும் ஆடும் ஆடுவார்களா என்றார்கள்.
அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி தமிழ்நாட்டு பெண்கள் கல்யாணத்தின் போது ரொம்ப வெக்கப்பட்டு கொண்டிருப்பார்கள், பயத்தோடு இருப்பார்கள், அமைதியாக இருப்பார்கள் என்றுதானே கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கே மணப்பெண் ஆடுகிறார்களே என்று பார்த்தபோது காலம் நாகரிக காலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே இது மும்பை கலாச்சாரம். இந்த மும்பை கலாச்சாரம் இப்போது தமிழ்நாட்டுக்குள் மெதுவாக புகுந்து கொண்டிருக்கிறது. முதல் முறையாக அந்த பெருமையை நண்பர் நம்முடைய ராஜாமணி அவர்கள் தட்டி செல்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். ஆகவே அந்த விழா முடிந்த பிறகு அந்த பெண்கள் மணப்பெண்ணெல்லாம் ஆடவிட்டு ஆடி பாடி மகிழ்ந்த பிறகு அவருடைய நண்பர்கள், தோழர்கள், தோழியர்கள் எல்லோருமே ஆடினார்கள். அந்த நிகழ்ச்சி ஒரு மிகச் சிறந்த நிகழ்ச்சியாக, மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சியாக அமைந்தது. பாருங்கள், இப்போது அந்த தோழிகள் இரண்டு பேர்கள் மன்மதராசா மன்மதராசா என்ற பாட்டுக்கு ஆடுகின்றார்கள். இதையெல்லாம் பார்த்து ரசிக்க முடிந்தது. இப்படியும் ஆடுவார்களா என்று கூட யோசிக்க வைத்தது. இருந்தாலும் மகிழ்ச்சிக்கு என்ன விலை கொடுத்தினாலும் வாங்குவது தமிழருடைய பண்பாடு. ஆகவே இந்த மகிழ்ச்சியான நிகழ்ச்சியை இனி நமது ஊர்களிலே வருங்காலங்களில் நீங்கள் எல்லா கல்யாண வீடுகளிலும் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் இந்த இதை பார்த்தவர்கள் கண்டிப்பாக தன் வீட்டிலும் வை வைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அந்த அளவிற்கு ஒரு சிறந்த நிகழ்ச்சி, சந்தோஷமான நிகழ்ச்சி, மகிழ்ச்சியான நிகழ்ச்சி. ஆகவேதான் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கும் பதிவு செய்து காட்ட வேண்டும் என்பதற்காக பதிவு செய்திருக்கின்றேன். இந்த வீடியோவை அதனுடைய உரிமையை நான் கேட்டேன், நான் போடலாமா என்று கேட்டேன். அதற்கு சம்மதம் தெரிவித்த நண்பர் ராஜாமணி அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நன்றாக இருந்ததால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.